Welcome to J S Diary Treasure. அழகாக ஃபால்ஸில் சூப்பராக குளிச்சுட்டு நல்லா அங்கேயே பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் வந்து லேடிஸ்க்கு தனியாக இடம் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. அழகாக அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கிற திருமலை கோவிலுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. இந்த போன பிளேஸும் பார்த்திங்கன்னா அந்த போன இடமும் வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட சூப்பராக இருக்குது. இங்கே தெரியுதா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேக்கரை டேம்ங்க. சூப்பராக இருந்தது, வியூவே நல்லா இருந்தது. காரை கொஞ்சம் நேரம் நிறுத்திட்டு அப்படியே வெளில வந்து இந்த இயற்கையை வந்து அழகாக ரசிச்சுட்டு இருந்தோம். சுற்றியே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மேக்கரை டேமு. போகிற வழியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. சரின்ட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். எனக்கும் அங்கே வந்து ஒன் தேர்ட்டியோட க்ளோஸ் அப்படின்ட்டாங்க. இங்கே ஃபால்ஸில் குளிச்சுட்டு நாங்கள் போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு வந்து அழகாக போய் தரிசனம் பண்ணோம். சூப்பராக இருந்தது. அழகாக கிட்ட போயிட்டோம் கோவில்கிட்ட. அங்கே தெரியுதா அந்த மலை உச்சி கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் போகணும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து இருக்குங்க. செங்கோட்டையில் உள்ள பண்பொழி அப்படின்ற இடத்துல தான் இந்த கோவில் வந்து இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா முருகருக்கு அர்ப்பணிச்சிருக்காங்கங்க. இது வந்து திருவனந்தபுரத்துலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கேரளா எல்லைக்கு அருகில் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய மலையில தான் அழகாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு மலை உச்சியில் இருக்குங்க. கோவிலோட படிகள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் படிகள் இருக்குது. முன்னாடி இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம கால்நடையாக மட்டும்தான் போக முடியும். ஆனால் அழகாக இப்போ பார்த்திங்கன்னா மலை உச்சியில் இருக்க இந்த கோவிலுக்கு ஒரு ரோடு போட்டிருக்காங்கங்க. அந்த ரோடு தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. நீட்டாக ட்ரைவ் பண்ணலாம். ஒரு ரொம்ப ரொம்ப சேஃப்டியான பிளேஸாகவும் இருக்குது. பட் நம்ம நிதானமாக போகணுங்க. இந்த கோவிலோட மூலவர் பார்த்திங்கன்னா முருகன், அதாவது திருமலை குமாரசுவாமி. அதனால தான் இந்த கோவிலுக்கே பார்த்திங்கன்னா திருமலை குமாரசுவாமி இல்லைன்னா திருமலை முருகன் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து அழகாக வந்து இந்த கோவிலை வந்து அழைக்கப்படுறாங்கங்க. இங்கே ஒரு நட்சத்திர கோவிலுங்க இது. ஆக்சுவலாக விசாக நட்சத்திரத்தோட இந்த கோவில் வந்து தொடர்பு உடிச்சிருக்குங்க. அதாவது இந்த கோவில் வளாகத்திற்குள்ளேயே பார்த்திங்கன்னா திருமலை காளியம்மனும் இருக்காங்கங்க. ஸோ இந்த மலைக்கோவில் வந்து தென்னை தோட்டங்கள் மற்றும் சிறிய கிராமங்களால் வந்து சூழப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் வந்து யார் கெட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவருட்செல்வர் சிவகாமி அம்மையார் தான் கட்டப்பட்டாங்கங்க. என்னடா சிவகாமி அம்மையார் எதுக்கு இங்கே கெட்டினாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாவது திருவருட்செல்வர் சிவகாமி அம்மையார் வந்து தலைமை தெய்வத்தின் பக்தரான இவர் என்ன பண்ணாங்கன்னா நெடுவயல் அச்சன் புதிர் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து செவன்டீன் எயிட்டி ஃபோரில் ஒரு நல்ல ஒரு பணக்கார குடும்பத்தில் வந்து பிறந்தாங்கங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில், அதாவது இவருக்கு எழுபது வயசு இருக்கும்போது இவங்க வந்து இறந்துட்டாங்கங்க. இவர் வந்து என்ன பண்ணார்னா இந்த தம்பதியினருக்கு வந்து குழந்தையே இல்லைங்க.
அதாவது வளர்மஸ்தான் அப்படின்ற ஒரு முஸ்லீம் புனிதர் தான் வந்து இவங்க வந்து கிராமத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது இந்த தம்பதியினருக்கு வந்து ஒரு ஆலோசனையை சொன்னாங்க. அதாவது நீ வந்து என்ன பண்ணு, திருமலை முருகன் மலை உச்சியில் தங்கள் குலதெய்வத்தை வணங்குமாறு சொன்னாங்கங்க. சிவகாமி அம்மையாரோட கனவுல கூட வந்து இந்த முருகன் குழந்தை வந்து அழகாக தோன்றி மலை உச்சியில் இவருக்காகவே ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்கங்க. அப்போ தான் சிவகாமி அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, இப்படி ஒரு கோவிலை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கினாங்க. உயரமான இடத்துல படுக்கலாம், அதனால இது கண்டிப்பாக ரொம்ப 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 கடினமான பணியாக தான் இருந்திருக்குங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, தான் சொத்தெல்லாம் விற்றுட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை வந்து கெட்டினாங்கங்க. இந்த கோவிலோட திருவிழா வந்து தைப்பூசத்தில் வருடாந்திரமாக இந்த கோவில் வந்து தமிழ் மாதமான தை மாதத்தில் நடைபெறுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்குள்ளேயே பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கார் முருகர், பைரவர், எல்லா சுவாமிகளுமே இருக்காங்கங்க. அன்றைக்கி நாங்கள் போயிருக்கும் போது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை தான் போயிருந்தோம். ஸோ ஒன் ஓ கிளாக் கரெக்டாக போனாங்க. முருகர் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் இல்லாமையும் நாங்கள் ரசித்தோம். அதே மாதிரி அலங்காரம் பண்ணி அழகாக வேலோட சூப்பராக காட்சி அளிச்சிருந்தார். நல்லபடியாக சுவாமியை மனசார கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா சேவிச்சோங்க. சூப்பராக இருந்தது, மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. இந்த கோவிலுக்கு நல்லா எல்லாத்தையும் சேவிச்சுட்டு அழகாக வெளியில் வந்து பார்த்தோம். அவ்வளோ அழகுங்க இந்த கோவில். திருமலையிலேருந்து பார்த்தா எல்லாமே தெரியுறாங்கங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஆறு கார்த்திகை பெண்களோட சிலை மற்றும் பேரும் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அழகாக செதுக்கியிருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு வாட்டியாவது இந்த கோவிலுக்கு வரணுங்க. பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த கோவில். நாங்கள் அழகாக வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு சூப்பராக இந்த கோவிலை மேலேருந்து ரசித்தோம். ஸோ படிக்கட்டுலேருந்து இறங்கி கீழே போய் ரசித்தோம். அழகாக செடிகளுக்கு நடுப்புற ஒரு மலை இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப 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 நின்று நிதானமாக பார்த்திங்கன்னா சேவிச்சுட்டு வந்தோம். கீழே இறங்கியும் பார்த்திங்கன்னா கோவிலில் அவ்வளோ ஸ்பேஸுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், வேல் தெரியுதா உங்களுக்கு? வாங்க, நான் ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு அழகான வேலை காமிக்கிறேன் பாருங்கள். வேலோட அருளை வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து பெற்றுக்கணும். முருகரோட வேவில் விட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லபடியாக தரிசனத்தை வந்து முடிச்சோங்க. பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
நம்ம தென்காசியில இருக்கிற திருமலை கோவிலுக்கு வந்திருக்கோம். அழகா பாத்தீங்கன்னா முருகர் வேலோட சூப்பரா நம்மளுக்கெல்லாம் காட்சி தராரு. நல்ல குற்றாலத்துல வந்து அழகா ஃபுல்லா சுத்தி பார்த்தா இங்க மேல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் வியூவுமே ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்க இங்க திருமலை கோவிலுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. தென்காசி ஃபுல்லாவே நீங்க வந்து ஃபுல்லாவே வந்து பார்க்கலாம். இங்க வாங்க, இங்க பாருங்க வியூ எவ்வளவு அழகா இருக்கு. அங்கேருந்து வந்து பாத்தீங்கன்னா டேம் கூட தெரியுதுங்க. சூப்பரா இருக்கு. மேக்கரை டேம் அது. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம நீங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. வேல் சக்தி வந்து வேலுண்டு பயமில்லை.
கோவிலோட என்ட்ரன்ஸில் அழகாக வந்து மயில் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பராக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது மயில். உங்களுக்கும் அதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வீடியோ கேப்சர் பண்ணேன். மயில் மட்டும் கிடையாதுங்க, யானையும் இருக்குங்க. அழகாக நம்ம ஸ்டெப்ஸ் ஏற இடத்துல வந்து ரெண்டு யானை வந்து சூப்பராக வந்து அழகாக நிற்குது. யானையினால எவ்வளோ அழகு இல்லை, அதுவும் இந்த கோவிலோடு சேர்த்து பார்க்கும்போது யானை மயில் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அழகாக இருந்ததுங்க இந்த கோவில். கோபுரத்தை அழகாக தரிசனம் பண்ணிக்கிட்டோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அந்த மாதிரி வந்து அழகாக எடுத்துக்கிட்டோம். நாங்கள் போன ஆஃப்டர்நூன்னால ஒரு கூட்டமுமே இல்லை. ஸோ நிதானமாக நின்று அழகாக வந்து பெருமாளை சேவிச்சுட்டு சூப்பராக பார்த்திங்கன்னா சுற்றி வந்தோம். அழகாக இங்கே வந்து தங்கத்தேர், அதுக்கும் வந்து பணம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த முருகர் கோவிலும் அழகாக ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃபுல் ரவுண்டு எடுத்து என்னென்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். டைமிங்ஸும் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்கு, அப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு திறக்கிறாங்க. ஸோ என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து அழகாக இங்கே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த சுவாமியும் இருக்காங்க, உச்சி பிள்ளையார் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பேக் சைடில் வந்தீங்கன்னா ஒரு இயற்கை அழகையே நீங்கள் வந்து ரசிக்கலாங்க. ஃபுல் ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே வந்து பாருங்கள், காற்று எப்படி நம்மளை தள்ளுது பாருங்கள்.
நல்லா திருமலை கோயிலை ஃபுல்லா ப்ரே பண்ணிட்டு நல்லா அங்க கோவில் பிரசாதம் புளியோதரையை சாப்பிட்டு அழகா இங்க தின்ன வச்சிருக்காங்க. இங்க வந்து இந்த இயற்கை ரசிச்சுக்கிட்டே அப்படியே காற்று எந்த மாதிரி அடிக்குது பாருங்க, பயங்கரமா இருக்கு. தென்காசி வந்தீங்கன்னா நீங்க ஃபால்ஸு, குற்றாலம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வந்து மிஸ் பண்ணாம தரிசனம் கொடுத்துட்டு போங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு.
அவ்வளோதாங்க. கோவிலை அழகாக பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியில் இறங்கிட்டோம். கொஞ்சம் குட்டி ஸ்டெப்ஸ் தான், ஒரு பத்தே பத்து ஸ்டெப்ஸ் தான். ஆனால் காற்றுக்கும் அதுக்கும் எங்களை பயங்கரமாக தள்ளுச்சு. அங்கேயே நின்றுட்டு அழகாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பி ஒரு வாட்டி அழகாக இந்த அழகையெல்லாம் ரசித்தோம். மேலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. அழகாக கார் பார்க்கிங் எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பார்த்திங்கன்னா கீழே இறங்கிடும். நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஸ்டெப்ஸும் வந்து நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அழகாக கீழே இறங்கிடும். இறங்கின உடனேவே ரைட் சைட்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங். ஸோ அங்கே போயிட்டு சூப்பராக வந்து சரின்ட்டு கிளம்பிட்டோம்.
அழகா சூப்பராக இந்த கோவிலை பார்த்துட்டு நல்லபடியாக பார்த்தீங்கன்னா
மணி ஐயர் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் செங்கோட்டையில் நல்லா வந்து வாழை இலை போட்டு லஞ்ச் சாப்பிட்டு முடித்தோம். சூப்பராக இருந்தது. கூட்டு, பொரியல், ரசம், சாதம், சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. தயிர் வடையும் ரச வடையும் வாங்கிக்கிட்டோம். இங்கே ஃபேமஸாக நல்லா சாப்பிட்டு தென்காசியில் சூப்பராக பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து அல்வா வாங்கிக்கிட்டு திருப்பி த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து வந்துட்டோம். ஸோ திருப்பி அழகாக வந்து காசி விஸ்வநாதர் கோவில் வாசலில் உட்காந்தோம். நேற்று நைட் எங்கேயே உட்காந்தோமோ அன்னைக்கு ஈவினிங்கும் நாங்கள் அழகாக அங்கே உட்காந்துக்கிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஃபோர் தேர்ட்டிக்கு நம்ம தென்காசி ஜங்ஷன் வந்தாச்சு. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எங்களுக்கு ட்ரெயின். டூ ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அழகாக லோயர் பர்த்தும் மிடில் பர்த் மட்டும்தான் இருக்குது. சூப்பராக கம்ஃபர்டபுளாக டூ ஏசியில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணி சிங்கார சென்னைக்கு வந்துட்டோம். காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வருது தாம்பரம்க்கு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குற்றால சீசன் சீரீஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணிகண்டன் அவர் தான் எங்களுக்கு கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. சக்தி அவருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks. எங்களை காரில் சேஃபாக அழகாக வந்து டூ டேஸாக சூப்பராக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி காமிச்சிங்க. எங்கெங்கெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க. Thank you very much. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். டேக் கேர், பாய், வணக்கம்.